எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட அறுபத்தி ஓராவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி விநாயகரிடம் சந்திரன் பணிந்தது பற்றி ஒரு குட்டி கதைங்க. ஒரு சமயம் கைலாயத்தில் சிவன் வந்து தன்னுடைய குமாரர்களான விநாயகர் சுப்பிரமணியரோட வீட்டில் இருக்கார். அப்போது நான்முகன் சிவபெருமானை தரிசிக்க வராரு. அந்த நேரம் நாரத முனியும் அங்கே விஜயம் பண்ணுறாரு. வந்தவர் சும்மா வரல, கையில் ஒரு கனியை கொண்டு வராரு. அதை சிவலோகநாதரான சிவனிடம் காணிக்கையாக அளிக்கிறாரு. பரமனும் அதை அந்த கனியை மகிழ்ச்சியாக பெற்றுக்கிறாரு. சிவபெருமான் தன் கையில் ஒரு பழத்தை வச்சுக்கிட்டு தன் பக்கத்தில் இரு இரண்டு பக்கத்துலையும் இருக்கிற இரண்டு புதல்வர்களையும் மாறி மாறி பார்க்குறாரு. அந்த கனியை யாருக்கு கொடுப்பதுன்னு புரியலை. அதனால் நான்முகனை பார்க்குறாரு. நான்முகனுக்கு தர்ம சங்கடமாக போச்சு. இந்த கனியை இரண்டு பேரில் ஒருவருக்கு தான் அளிக்க முடியும், அதனால் மற்றவர் கோபத்துக்கு ஆளாக நேரிடுமேனு அஞ்சுறாரு. எம்பெருமான் நான்முகனே, என் செல்வங்களில் யாருக்கு இந்த கனியை அளிக்கலாம், நீரே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. பிரம்மதேவன் சிந்திக்கிறாரு. இந்த கனியை இளையவரான முருகனுக்கே அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இளையவருக்கே அளிச்சாச்சு. இப்போ விக்னேஸ்வரனான விநாயகர் பக்கத்தில் இருக்கார். அவருக்கு அளவுக்கு மீறிய கோபம் ஏற்படுது. மூத்தவன் நான் அருகில் இருக்கும்போது இளையவனான சுப்பிரமணியருக்கு எப்படி நீங்கள் தரணும் அப்படின்னு நான்முகனை பார்க்குறாரு. பிரம்மதேவனுக்கு நடுக்கம் ஏற்படுது. ஏதாவது விபரீதம் நேர்ந்து விடுமோ அப்படின்னு பயந்து அவருடைய பிள்ளையாரோட திருவடிகளில் விழுந்து வணங்குறாரு. அனைத்தும் அறிந்த ஐங்கரனே, நான் செஞ்சது குற்றம்னா பொறுத்து மன்னித்தருள்க அப்படின்னு வேண்டாரு. கணபதிக்கு பிரம்மாவோட நிலை பரிதாபமாக இருக்குது. அதனால் அபயம் கேட்ட அவரை மன்னிச்சு அருள்றாரு. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அந்த சபையில் இருந்து ஒரு பக்கமாக இருந்து சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பிரம்மாவோட செய்கையை கண்டு ஏளனமாக சிரிக்கிறாரு. அவரோட சிரிப்பொலி கேட்டு அனைவரும் சந்திரனையே பார்க்குறாங்க. கணேசரும் பார்க்குறாரு. பெரியவர்கள் கூடியிருக்கிற ஒரு சபையில் அடக்கமே எதுவும் இல்லாமல் பெரியவரை ஏளனப்படுத்தி சிரித்த சந்திரனுக்கு புத்தி புகட்ட என்றாரு விநாயகர். சந்திரா, பெரியவங்களோட மத்தியில் அற்பமாக சிரிச்ச நீ ஒளி இழந்து போக கடவாய் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. உன் உருவத்தை யாரு உற்று பார்த்தாலும் அவங்க மீளா தொல்லைகளுக்கு ஆளாவாங்க அப்படின்னு விநாயகர் சாபம் விட்டுட்டாரு. உடனே சந்திரனோட பிரகாசம் மங்கிருச்சு. அவனால் வான வீதியில பவனி வர இயலவில்லை. அதனால தான் இடத்திலேயே மறைஞ்சி ஒரு பக்கம் இருக்கிறாரு. அதனால தேவர்களுக்கு அமுத சுரப்பு கிடைக்காம அவங்களும் கஷ்டப்படுறாங்க. ஒரு சேர அமராபுரிக்கு சென்று இந்திரன்ட்ட முறையிடுறாங்க. விநாயகரோட சாபத்திற்கு ஆளான சந்திரன் ஒளியை இழந்து இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இந்திரன் இதற்கு விமோச்சனம் பெறத்துக்கு விரும்புகிறாரு. விநாயகரை துது துதித்து அருள் பெறுவதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி தேவர்கள் புடைசூழ புறப்படுறாங்க. இந்திரன் கணேசரை வணங்கி எழுந்திருக்கிறாரு. சந்திரன் பெற்ற சாபத்தால் தன் இடத்திலேயே மறைஞ்சு உள்ளதால் அதனோடைய விளைவு தேவலோகத்திலையும் பூலோகத்திலையும் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு இருக்கு. அதனால சிறியவனான அவன் செய்த குற்றத்தை பெரியவரான விக்னேஸ்வரன் பொறுத்து மன்னித்து சாப விமோச்சனம் அளிக்குமாறு எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. மற்ற தேவர்களும் துதித்து வேண்டுறாங்க. விநாயகர் இப்போது சந்திரன் மேலே மன இறங்குறாரு. இருந்தாலும் கொடுத்த சாபத்தை மாற்ற முடியாது. அதனால ஆவணி மாசத்துல வர பூர்வ பட்சத்துல வரும் சதுர்த்தி தினத்துல சந்திரனை உத்து பார்த்தா அவங்களுக்கு பெண் பெரும் துன்பங்கள் நேரும், மற்ற தினத்துல பார்த்தா எந்த துன்பமும் நேராது அப்படின்னு சாப விமோச்சனம் அளிக்கிறாரு. அதுவே போதும் அப்படின்னு தேவேந்திரன் சந்திரன்கிட்ட விரைந்து சென்று சாப விமோச்சனம் பற்றி தெளிவாக சொல்றாரு. விநாயகரோட ஏகாட்சர மந்திரத்தை உபதேசிச்சு அவரை துதிக்குமாறியும் சொல்றாரு. சந்திரனும் அந்த மாதிரியே இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் தியானித்து தவம் இருந்து வராரு. கணேசர் அப்போ முன்னாடி காட்சி தராரு. அவர் பாதங்களில விழுந்து வணங்குறாரு சந்திரன். தன்னோட பிழைகளை பொறுத்து மீண்டும் ஒளியை தரணும் அப்படின்னு வேண்டுறாரு. விக்னேஸ்வரனோட மனம் குளிர்ந்து போச்சு. சந்திரனே, வேண்டும் வரங்களை ஏற்கனவே தந்துட்டேன், இருப்பு இருந்தாலும் இன்னும் ஒரு வரத்தையும் அளிக்கிறேன். அங்காரக சதுர்த்தி தோறும் நீ வானத்துல சஞ்சரிக்கிற நேரத்துல என்னைய பூஜித்து உன்னையவும் நினைத்து வணங்குறவங்களோட சங்கடங்கள் யாவும் தீரும். உன் கலைகளில் ஒன்றை என்னோட முடியின் மீது சூடிக்கொள்வேன் அப்படின்னு விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. இதை கேட்டு அகமகிழ்கிறாரு சந்திரன். விநாயக பெருமானுக்கு அழகிய ஆலயம் ஒன்றை கட்டி வணங்கி வராங்க. பாலச்சந்திர மூர்த்தி அப்படின்னு எல்லாரும் வணங்குறாங்க. தேவர்கள் உட்பட அனைவரும் அந்த ஆலயத்தில் எழுந்தருகி இருக்கிற கணேசரை வழிபட்டு நற்பேறு அடைகிறாங்க. இதுதாங்க விநாயகரிடம் சந்திரன் பணிந்தது பற்றி ஒரு குட்டி கதை. இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட அறுபத்தி ஓராவது நாள். அறுபத்தி ஒரு நாள் நல்ல விதமாக ந நடந்துட்டு போயிட்டுருக்கு. நீங்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு முகம் கை கால் கழுவிக்கிட்டாவது ஒரு விளக்கையாவது ஏற்றுங்க. குடும்பம் நல்லா இருக்குங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் உடல் நலம், ஆரோக்கியம், ப செல்வம் எந்த குறையும் இல்லாமல் கடவுளோட அருளால் நல்லபடியாக இருப்பாங்க.